வணக்கம் நேயர்களே. ஓம் நமச்சிவாய நமோ, ஓம் காசி விஸ்வநாதாய நமக. வருகின்ற பதினஞ்சு பதினொன்று இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பரணி நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதி வருகிறது. இந்த திதியில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் எடுத்து அனைத்து சிவன் கோயில்களிலும் வழிபடுவார்கள். அதுவும் இந்த பௌர்ணமி திதியில் மூன்று நட்சத்திரங்கள் ஒரே நாளில் வருகிறது. அஸ்வனி, பரணி, கிருத்திகை. இதுவே ஒரு சிறந்த நாளாகும். ஐப்பசி மாதம் பௌர்ணமி திதியில்தான் சந்திரன் பாவ விமோச்சனம் அடைந்தார். இந்த நாளில் சிவபெருமானை அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் அனைவருக்கும் பாவங்கள் நிவர்த்தியாகி சொர்க்கலோக பதவியை அடைவார்கள். பொதுவாக சிவன் அபிஷேக பிரியர். அவருக்கு வகை வகையாக பதினாறு வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வார்கள். ஆனால் ஐப்பசி பௌர்ணமியை மட்டும் அன்னத்தால் அபிஷேகம் செய்வார்கள். இதில் ஒவ்வொரு பருக்கையும் அன்னமும் சிவபெருமானாக கருதுவார்கள். அன்னத்தால் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த ஒவ்வொரு பருக்கையும் சிவனாக காட்சி அளிக்கும் பொழுது அது கோடி லிங்கத்திற்கு சமமாக கருதப்படுகிறது. கோடி லிங்கத்தை தரிசித்தால் அவர்களுக்கு சொர்க்கம் என்று கூறுவார்கள். இதுவே பின்னாளில் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று மாறியது. இந்த பௌர்ணமியில் அனைத்து சிவன் கோயிலிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும். இந்த நாளில் அனைவரும் அன்னாபிஷேகத்திற்கு அரிசி வாங்கி கொடுத்தால் அது மிகவும் நல்லது. அவர்களது வாழ்க்கையில் உணவு தட்டுப்பாடு என்பதே இருக்காது. புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் இந்த ஐப்பசி பௌர்ணமி மாதத்தில் சிவபெருமானுக்கு வீட்டிலேயே சிவபெருமான் படத்தை வைத்து ஒரு வாழை இலையில் அன்னத்தை சமைத்து அதற்கு நைவேத்தியங்கள் படைத்து பயபக்தியுடன் வணங்கி ஓம் நமச்சிவாய நமோ, ஓம் காசி விஸ்வநாதாய நமக பஞ்சாட்சர மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்து தம்பதியர்கள் இறைவனை மனம் உருகி பிரார்த்தித்தால் கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் அவர்கள் வீட்டில் குழந்தை செல்வம் இருக்கும். இந்த சிவனுக்கு படைத்த அன்னத்தை அவர்கள் சாப்பிடும் பொழுது அதில் இதை சேர்த்து சாப்பிட்டால் நல்ல பலனை அடைய முடியும். இதை செய்து பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.